அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மத்திய அரசோட ஆட்சியில கொண்டு வரப்பட்ட ஒரு சில முக்கியமான திட்டங்களை பார்க்கலாங்க. தூய்மை India, digital India, make in India, முத்தலாக்கு தடை சட்டம், ஜம்மு காஷ்மீரோட சிறப்பந்தஸ்து நீக்கப்பட்டது, ராமர் கோயில் கட்டப்பட்டது, இந்தியா பொருளாதாரத்துல உலக நாடுகள் மத்தியில பத்தாவது இடத்துல இருந்து அஞ்சாவது இடத்துக்கு முன்னேற்றம், பெண்களுக்கான கல்வி திட்டங்க, சுகாதாரத்திற்கான முக்கியமான திட்டங்கள்ல ஒண்ணு ஆயுஷ்மான் பாரத் திட்டம், இலவசமான கேஸ் சிலிண்டர் வழங்கக்கூடிய உஜ்வாலா யோஜனா திட்டம், விவசாயிகளுக்கு வருடம் ஆறாயிரம் வழங்கக்கூடிய கிசான் திட்டம், ஏழை மக்களுக்கு காப்பீடு வழங்கக்கூடிய பீம யோஜனா திட்டம், அனைவருக்கும் வீடு வழங்கக்கூடிய பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம், தொழில் முனைவோருக்கான கடன் திட்டம், இந்த மாதிரி நிறைய திட்டங்களை சொல்லிட்டே போலாங்க.
அப்படின்னு சொல்லி.
ஆனா தமிழக மக்கள் மனதுல வந்து இந்த திட்டங்கள் எல்லாமே தமிழ்நாட்டுக்குன்னு தனிப்பட்ட முறையில இல்ல அப்படிங்கிறது பரவலான ஒரு வருத்தமா இருக்குங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து எலெக்ஷன் கருத்து கணிப்பு படி வந்து மத்தியில மறுபடியும் பிஜேபி அரசு தான் அமையும் அப்படிங்கறத ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம இங்கிருந்து பிஜேபி சார்புல எம்பிஸை செலக்ட் பண்ணி அனுப்புனாதாங்க நம்ம தமிழகத்துக்கு என்ன குறை இருக்கு, நம்மளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத மிக எளிமையாக மத்திய அரசை போய் சென்றடையுங்க. அவங்க கொடுக்கிற திட்டங்களும் ரொம்ப எளிமையா நம்ம தமிழகத்துக்கு வந்து சேரும். அதனால வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி சிந்திச்சு அடுத்த ஐந்தாண்டுகள் நம்ம தமிழகத்துக்கு எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சு வாக்களியுங்க.